சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் சேனலில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் இறை மதன் ஐயாவை வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐயா, தலைப்பு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மௌனத்தின் ஞானம் தலைப்பு. ஐயா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலாகிய இறையாற்றலையும் எங்கும் நிறைந்த குரு மகான்களையும் நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கியும் வாழ்த்தியும் இந்த நிகழ்வை துவங்குவோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. அதாவது ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வீட்டில் ஆறு நாள் கடுமையாக உழைத்து ஒரு நாள் ஓய்வாக குடும்பத்தோடு இருக்கக்கூடிய நாள். அதிலும் குறிப்பாக இந்திய தொலைக்காட்சிகளில் மு முதன்முறையாகன்னு பல படங்கள் பல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நேரம் இரவு எட்டு மணி. அந்த நேரத்தில் நாம் ஒரு ஆன்மீக சொற்பொழிவை கேட்கறதுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா நமக்குள்ள அந்த இறை ஆற்றலை ஒட்டிய தாகம் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடம் நமக்கு தெளிவாக்குதுன்னு சொல்லலாம். இதுல நம்ம எவ்வளோ பேர் இருக்கிறோம் அப்படிங்கிறது இங்கு முக்கியம் அல்ல, எப்படிப்பட்டவர்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா இந்த உலகத்தில் நடந்த மாற்றங்கள் எல்லாமே கூட்டமாக மக்கள் சேர்ந்ததால் அல்ல, தனி மனிதர்களால அவர்கள் பெற்ற ஞானத்தால அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
ஒரு வேதாத்திரி மகரிஷி, ஒரு வள்ளற்பெருமான், ஒரு முகமது நபிகள், ஒரு இயேசு மகான், ஒரு புத்தர், இப்படி ஒரு நபர் பெற்ற ஞானத்தாலே உலகத்திலே பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அப்ப அந்த வரிசையில நாம் ஒவ்வொருவரும் அதற்காக அதற்கான தகுதியானவர்கள் தான். ஏன்னா மனித வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறை நிலையை, இறைவனை, அந்த சிவத்தை, இந்த பிரம்மத்தை உணர்ந்து பேரின்பமாக வாழ்வது. இதுதான் மனித வாழ்க்கையினுடைய நோக்கம். அப்போ இது யாருடைய நோக்கம்னா நம் ஒவ்வொருவருடைய நோக்கம். இந்த எல்லாம் வல்ல இறையாற்றல்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, பிரபஞ்ச சக்தின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அது நம்மை படைத்து இந்த பூமியிலே நம்மை பிரசவித்து வாழ்வித்து கொண்டிருப்பதற்கான நோக்கம் நாம் இறை உணர்வை பெற வேண்டும். சரிதானுங்களா? இறை உணர்வு அப்படின்னா ஏதோ விட்டுட்டு போய் பெறுவது அல்ல. நமக்குள்ளாக இருக்கின்ற, இன்னும் ஒருபடி மேலாக சென்று நாமாகவே இருக்கின்ற அந்த ஆத்ம சக்தியை, அதன் மூலமாக இருக்கின்ற அந்த இறை சக்தியை நாம் உணரணும். அப்படி உணர்ந்தா என்ன கிடைக்கும்னா, அப்படி உணர்ந்தால் நாம் பெறக்கூடிய இன்பம் பேரின்பம் என்று மகான்கள் சொல்றாங்க. அதை உணர்ந்தவர்கள் சொல்கிறார்கள். அதற்கு முன்பாக நாம் பெறக்கூடிய நிலை பேர் அமைதி என்று சொல்கிறார்கள். இது கொஞ்சம் ஆழமான ஒரு சிந்தனை. மற்ற சொற்பொழிவுகள் போல இது மேலோட்டமா இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா உடலை பற்றியோ மனதை பற்றியோ வாழ்க்கையை பற்றியோ குடும்பத்தை பற்றியோ அல்லது சமுதாயத்தை பற்றியோ நம்ம சிந்திக்கிறது ஒரு மாதிரி மேலோட்டமான சிந்தனையிலிருந்து போகலாம். ஆனா அந்த மௌனத்தின் ஞானம் என்பது ஒரு உச்சகட்டமான ஒரு ஞானம். மௌனம் ஞானத்தின் வரம்பு என்று ஔவையார் சொல்றாங்க. ஞானத்தினுடைய எல்லை மௌனம் என்று சொல்கிறார். அப்ப அந்த மௌனம் என்றால் என்ன? அதில் நாம் எப்படி ஞானம் பெறுவது? அதை ஏன் நாம் பெற வேண்டும்? அப்படிங்கிறதுலெல்லாம் நம்ம ஒரு தெளிவு இருந்தாதான் இந்த சிந்தனையை நம்ம கொஞ்சம் மிகுந்த பயனுள்ள ஒரு சிந்தனையாக மாற்றிக்கொள்ள முடியும். அந்த விதத்திலே வேதாத்திரி மகரிஷி அவர்கள் உள்ளிட்ட பல ஞானிகளுடைய கருத்து என்னவென்றால், எதற்காக ஒரு மனிதன் இந்த பூமியிலே உருவாகிறான் என்றால், இயற்கையால் உருவாக்கப்படுகின்றான் என்றால், அவன் தன்னை உணர்வதற்காக, தானாக இருக்கிற அந்த பிரம்மத்தை உணர்வதற்காக, இறைவனை உணர்வதற்காக அவன் என்ன பண்றான்? இந்த பூமியில பிறப்பெடுத்திருக்கிறான். நீங்களும் நானும், உங்களை பத்தி என்னை பத்தியும் தான் நான் சொல்றேன். சரி, அப்ப தன்னை உணர்தல்ல என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ நாம் தொடு உணர்வை பெற்றிருக்கிறோம், சுவை உணர்வு பெற்றிருக்கிறோம், வாசனை உணர்வு பெற்றிருக்கிறோம், பார்வை உணர்வு பெற்றிருக்கிறோம், ஓசை கேட்டல் உணர்வை பெற்றிருக்கிறோம். ஐந்து புலன்கள் வழியாக ஐந்து உணர்வுகளை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த ஐந்து உணர்வுகளிலும் இன்பத்தை அடைகிறோம் இல்லையா? அந்த இன்பத்திற்கு பேர் மகான்கள் சொல்றது சிற்றின்பம் என்று பெயர். சிற்றின்பம்னா நிறைய பேர் இந்த பால் உணர்வை நினைச்சுக்கிறாங்க. அது அதுவும் சிற்றின்பம் தான். பட்டு கண்ணு, காது, மூக்கு, வாயு, தோல் இதன் வழியாக நாம் உணரக்கூடிய இன்பமும் சிற்றின்பம் தான். சிற்றின்பம் என்றால் என்னன்னா, ரொம்ப ஒரு எளிமையா விளக்கம் சொல்லணும்னா, ஒரு அளவுக்கு மேல் செல்லும் போது எந்த இன்பம் துன்பத்தை கொடுக்கிறதோ அது சிற்றின்பம். இப்போ உதாரணத்துக்கு நீங்க சாப்பிட்றீங்க, ரெண்டு இட்லி சாப்பிட்றீங்க, நல்லா இருக்கு. நாலு இட்லி சாப்பிட்றீங்க, நல்லா இருக்கு. அதுக்குன்னு நம்ம பத்து இட்லி சாப்பிட முடியாது. எந்த இட்லி நல்லா இருந்துச்சோ அதே இட்லி துன்பத்தை கொடுக்கும் இல்லையா? அதே மாதிரி டிவி பாக்குறீங்க, அரை மணி நேரம் பார்க்கலாம், ஒரு மணி நேரம் பார்க்கலாம், ரெண்டு மணி நேரம் பார்க்கலாம். பத்து மணி நேரம் நான் பார்க்கறேன்னு பார்க்க முடியாது. கண்களிலே எரிச்சல் வரும், துன்பம் வரும். இப்படி உலக இன்பங்கள் எல்லாமே ஒரு லிமிட்டுக்கு மேல போனீங்கன்னா எது இன்பமாக இருந்ததோ அதுவே துன்பமாக கன்வெர்ட் ஆகும். இது இயற்கையினுடைய நியதி. இப்ப நான் பேசுறேன், நல்லா இருக்குதுன்னா அரை மணி நேரம் கேட்கலாம், ஒரு மணி நேரம் கேட்கலாம். அப்படியே கண்டினியூ பண்ணி ஒரு நாலு நாளைக்கு கேட்கலாமா? அப்படி கேட்க முடியாது, சரிதானுங்களா? அப்ப அது துன்பமாக கன்வெர்ட் ஆகும். அப்ப எந்த இன்பம் துன்பமாக கன்வெர்ட் ஆகுதோ அதை சிற்றின்பம் என்று சொல்கிறோம். எந்த இன்பம் துன்பமாக கன்வெர்ட் ஆகலையோ அதை பேரின்பம் அப்படின்னு சொல்றாங்க மகான்கள். அப்போ இந்த மனித பிறவி நாம் எதற்காக எடுத்திருக்கிறோம் அப்படின்னா, அந்த பேரின்பத்தை அனுபவிப்பதற்காக இந்த பிறவி எடுத்திருக்கிறோம், சரிங்களா? ஆனால் அது தெரியாமல் சிற்றின்பத்திலேயே சிக்கி தவித்து இந்த வாழ்வை நாம் முடித்துக் கொள்கிறோம்.
அப்போ இந்த சிற்றின்பத்திலிருந்து பேரின்பத்தை நோக்கி செல்வதற்குத்தான் நமது மகான்கள் பல்வேறு விதமான யோக பயிற்சிகளை, தியான பயிற்சிகளை நமக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? அந்த யோக தியான பயிற்சிகளிலே ஒரு உச்சகட்ட பயிற்சி அப்படின்னு சொன்னா அதை மௌனம் என்று சொல்லலாம். இந்த மகான் அந்த மகான் இல்லாம எல்லா மகான்களும் ஃபாலோ பண்ண ஒரு உயர்ந்த ஞானம் அப்படின்னா அது மௌன ஞானம். சரி, நான் முன்னர் சொன்னது போல அந்த பேரின்பத்தை அனுபவிப்பதற்கு எது தடையா இருக்குது? அதாவது நான் வந்து கேட்டு உணர்றேன், பார்த்து உணர்றேன், ஸ்மெல் பண்ணி உணர்றேன், ஆனா என்னையே நான் உணராம இருக்கேன் இல்லைங்களா? மனித வாழ்க்கையுடைய நோக்கம் என்னன்னா தன்னை உணர்தல். அந்த தன்னை உணர்தலே இல்லாம இருக்கு. நான் என்னையே உணராம இருக்கிறேன். அதான் தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லைன்னு திருமந்திரம் எடுத்து காட்டுது. தன்னை உணராமல் தானே கெடுகின்றார். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார். அப்போ நம்மை நாம அறிந்தால் மட்டுமே நமக்கு எந்த கேடும் இருக்காது. உலக மக்கள் எல்லாரும் தனக்கு எந்த கேடும் வரக்கூடாதுன்னு முயற்சி பண்றாங்க, பல வழிகள்ல முயற்சி பண்றாங்க. ஆனால் எல்லா வழியிலையும் அவங்களுக்கு நிறைவு கிட்டாது. ஏன்னா அந்த நிறைவு எங்க இருக்குதுன்னா தன்னை அறிவதிலே இருக்கிறது. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார். அப்ப என்ன பண்ணணும்? தன்னை அறியும் அறிவை அறிந்த பின், இந்த அறிவு எதையோ அறியுது, அது என்னையே அறியும் போது தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே. சரிங்களா? தன்னையே அந்த இறைவனாக அது உணர உணரப்படும் போது அந்த உலக துன்பங்களிலிருந்து அவன் விடுபட்டு வந்த நோக்கத்தை அடைவான். அப்பதான் நம்ம லைஃப்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. சரிதானுங்களா? அப்போ அந்த நிலைக்கு நாம செல்லணும்னா நம்ம வாழ்க்கையில ஒரு நான்கு அனுபவங்களை நாம பெறுகிறோம். ஒன்று இன்ப அனுபவம், இன்னொன்று துன்ப அனுபவம், இன்னொன்று அமைதி, நிறைவானது பேரின்பம். இப்ப சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா முதல் இரண்டு அனுபவங்களும் மாற்றி மாற்றி வரும். இன்பம் வரும், துன்பம் வரும், இன்பம் வரும், துன்பம் வரும், மாற்றி மாற்றி இன்ப துன்பம். அமைதி நிலை எப்பாவது ரேரா வரும். அமைதி வந்ததுன்னா நமக்கு போர் அடிக்கும், நம்ம அமைதியா இருக்கிறதுக்கு விடமாட்டோம். ஆனால் அந்த பேரின்பத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா அதற்கு தகுதி என்னன்னா நீங்க அமைதி நிலையில இருக்கணும். சரிங்களா? அப்ப அமைதி நிலையில எந்த மனிதன் தொடர்ந்து நீடித்து இருக்கிறானோ அவன் அந்த பேரின்பத்தை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு.
அதனால ஜீசஸ் என்ன சொல்றாருன்னா, இறைவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு கேட்டா ஜீசஸ் என்ன சொல்றாருன்னா, இறைவன் அமைதியில் உறைகிறான் என்று சொல்கிறார். இறைவன் அமைதியில் உறைகிறான். அப்ப எல்லா தியானத்தினுடைய நோக்கம் என்னன்னா நம்மை அமைதிப்படுத்துவது, சாந்தப்படுத்துவது. தியாகராஜ பாகவதற்கு அன்னை சொன்னது போல சாந்தம் லேது சௌக்கியம் லேதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சாந்தம் அமைதி இல்லைன்னா நன்மையே கிடையாது. அப்புறம் எப்படி இறைவனை உணர்வது? அப்போ நாம் அந்த அமைதி நிலையை அடையணும். அந்த அமைதிக்கும் உள்ள மறைந்திருக்கிற ஆழத்தில் இருக்கிற அந்த இறைவனை நம்ம உணரணும். அப்படி உணரும் போது என்ன நடக்குது அப்படிங்கிறத இங்க பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். நம்ம லைஃப்ல இவ்வளவு நாள் துன்பம் வர்றதுக்கு என்ன காரணம்? நம்ம பல காரணங்களே வச்சிருக்கிறோம் இல்லையா? உடல் ரீதியா நோய் வருது, மன ரீதியா குழப்பங்கள் வருது, சிக்கல்கள் வருது, கோபம் வருது, பேராசை வருது, பொறாமை வருது, குடும்ப உறவுகளிலே பல்வேறு விதமான போராட்டங்கள் வருது, தொழில் ரீதியான பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம், சமுதாயத்திலே பல தொந்தரவுகள் வருது, இயற்கையாலேயும் சில பிரச்சனைகள் வருது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா நம்ம ஒவ்வொருத்தரும் பல்வேறு விதமான காரணங்களை சொல்வோம். ஆனால் இது எல்லாத்துக்கும் மூல காரணம் ஒண்ணு இருக்கு இல்லையா? உங்க லைஃப்ல ஏன் நடக்குது, என்ன நடக்குது, எப்படி நடக்குது, ஏன் சந்தோஷம் வருது, ஏன் துக்கம் வருது, ஏன் நீங்க நினைச்சது சில நாள் நடக்குது, ஏன் பல நாள் நடக்கிறது இல்லை, ஏன் ஆப்போசிட்டா நடக்குது, இதுக்கு எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அதான் சொல்லுவாங்க, காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. சரி, அத்தனைக்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன காரணம்னா அதுதான் நம்முடைய கர்ம வினை. சரிங்களா? அதுதான் நம்முடைய கர்ம வினை. நாம் இப்பிறவியிலோ அல்லது முப்பிற முற்பிறவியிலோ செய்த கர்ம வினைகள் தான் நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறதுக்கு காரணம். அதனாலதான் சொன்னாங்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அன்பர்களே ஒரே நிமிஷம்.
ஐயா வாய்ஸ் பிரேக் ஆயிடுச்சு ஐயா.
ஓகே ஓகே, இப்ப கேக்குதுங்களா?
ஆ கேக்குது.
ஏதோ ஒரு கால் வந்திருக்கு. Okay okay. அப்போ தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னா நமக்கான நன்மையோ நமக்கான தீமையோ பிறர் கொடுப்பதால் வராது. இது நம்ம எல்லாருமே படிச்சிருக்கிறோம் மூன்றாம் வகுப்புல. கணியன் பூங்குன்றனார் பாடல், யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம்ம எல்லாரும் படிச்சிருக்கிறோம், மனப்பாடமா இருக்கு, கேட்டாலும் கூட சொல்றோம். ஆனா அது நம்மளே இன்னும் அதைய சிந்திக்கல, உணரல. அப்ப என்னோட வாழ்க்கையில துன்பத்திற்கு எல்லாம் மற்றவங்க காரணம்னு நான் நினைக்கிறேன், மற்ற விஷயங்கள் காரணம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில எல்லா துன்பத்திற்கும் அடிப்படை காரணம் யாருங்க? நான் மட்டுமே. எப்படி சொல்றீங்க? நிறைய பேருக்கு டவுட் வரும். நான் பிறந்ததுல இருந்து எந்த உயிருக்கும் யாருக்கும் துன்பமே கொடுக்கல, ஆனா என்னோட வாழ்க்கை மட்டும் துன்பமா இருக்கு, அது எப்படி நான் என்னோட துன்பத்துக்கு நானே காரணம் என்று நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரலாம். சரிங்களா? அதாவது நான் சிம்பிளா சொல்லணும்னா, உங்களுடைய உடல் வந்துதான் இப்ப முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், அல்லது பிறந்த குழந்தையா இருந்தா ஒரு வருஷம், இது இந்த உடல் வந்த வயது. நம்ம வயதை உடலை வைத்தே கால்குலேட் பண்றோம். இந்த உடலுக்குள்ள உயிர் என்று ஒன்று இருக்கிறது. அது நான் இந்த உடலிலே உருவாவதற்கு முன்பாக என்னுடைய அம்மா அப்பா கிட்ட இருந்தது. எதுகிட்ட இருந்ததுங்க? என்னுடைய அம்மா அப்பாவிடம் இருந்தது. அம்மாட்ட ஒரு கருமுட்டையாக, அப்பாவிட்ட ஒரு உயிரணுவாக இருந்த நான், சரிங்களா, இரண்டு உயிர்கள் ஒன்று இணைந்து அம்மாவினுடைய கருப்பையிலே ஓர் உயிராக மாறினேன். ரெண்டு உயிர் ஓர் உயிராக மாறுகிறது. அந்த உயிர் தான் இந்த உடலை கட்டுகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுல பெரிய நுட்பம் இருக்கு. அந்த உயிருக்கு மிகப்பெரிய அறிவு இருக்கிறது. அந்த உயிர்ல என்ன இருக்கு? அம்மா அப்பா செய்த வினைகள் எல்லாம் அந்த உயிர்ல இருக்கு. முன்னோர்கள் செய்த வினை வித்தில் உண்டு, மகரிஷி சொல்றாங்க. முன்னோர்கள் செய்த வினை வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயல் பதிவு அனைத்தும் உண்டு. சரிங்களா? எப்படி நான் பேசுற பேச்சை நீங்க கேட்டீங்கன்னா உங்க மூளையில ரெக்கார்ட் ஆயிருது இல்லையா? அது போல நீங்க செய்யற எல்லா செயலும் நம்மளோட வித்தின் மூலமா நம்ம குழந்தைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஒரு ஜெராக்ஸ் காப்பியில மேல வச்சா கீழே வர்ற மாதிரி. சரி சொல்றோமா இல்லையா? அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கிறான், தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. சரிதானுங்களா? சொல்றீங்களே? வச்சதொன்னா இருந்தா முளைக்கிறது ஒன்னா இருக்கும், விதைச்சதொன்னா இருந்தா முளைக்கிறது ஒன்னாவா இருக்கும். அப்படிதானே பேசுறீங்க. வினை விதைத்தவன் வினையறுப்பான், திணை விதைத்தவன் திணையறுப்பான், இதெல்லாம் நம்ம பேசிட்டே இருக்கிறோம் காலங்காலமாக. அப்ப என்ன கான்செப்ட் அப்படின்னா, நாம இந்த உடல்ல இத்தனை ஆண்டுகள் இருக்கிறதுங்கிறது இந்த உடலுக்கான வயது. இந்த உடலுக்கு உயிர் எங்கிருந்து வந்ததுன்னா அம்மா அப்பா கிட்ட இருந்து வந்தது. அப்ப அந்த உயிர்ல அம்மா அப்பாவோட ரெக்கார்டு எல்லாமே இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.
நமக்குள்ள இருக்கிற உயிர்ல நம்ம அம்மா அப்பாவோட ரெக்கார்டு இருக்கு. சரிதானுங்களா? இப்போ இந்த உயிரை வாங்கி நீங்க நிறைய ரெக்கார்டு சேர்த்துறீங்க. இப்ப நமக்கு ஒரு குழந்தை பிறக்கிறப்போ அந்த குழந்தைக்கு நம்மளோட ரெக்கார்டும் சேர்ந்து போகுது. அதனாலதான் ஹெரிடிட்டரி டிசீசஸ், பரம்பரை வியாதிகள் அப்படின்னு நம்ம சிலவற்றை நம்ம சொல்றோம். அம்மாக்கு இருக்கா, அப்பாக்கு இருக்கா, இப்ப சுகர் போனா அம்மாக்கு இருக்கா, ஹார்ட் அட்டாக்னா அப்பாக்கு இருக்கா கேக்குறாங்கல்ல. என்ன காரணம்? அது பரம்பரையாக வரக்கூடிய ஒரு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத மையப்படுத்துறாங்க. அப்ப இந்த ஒரு கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சதுனாலே உங்க லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிரும். ஒரே சிங்கிள் கான்செப்ட், சிம்பிள் கான்செப்ட், உங்க எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஒரே கான்செப்ட் தீர்வை கொடுக்கும். நீங்க ஆழமா சிந்திச்சா போதும். அதாவது எனக்கு ஏன் துன்பம் வருது அப்படின்னா, இத்தனை நாள் நீங்க துன்பம் வரக்கூடாதுன்னு நினைப்பீங்க. இந்த கான்செப்ட் புரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு துன்பம் வரணும்னு நினைப்பீங்க. சரிங்களா? அப்ப துன்பம்னா என்ன? இறைவன் நம்மளை துன்பப்படுத்தி பார்ப்பானா? ஒரு சாதாரண மனிதன் கூட தன்னுடைய குழந்தையை துன்பப்படுத்தி பார்க்க விரும்புறது இல்லை. அப்ப அவ்வளவு அன்பும் கருணையுமான இறைவனா நம்மளை துன்பப்படுத்தி பார்ப்பான்? அப்ப அவன் துன்பப்படுத்துறான்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அந்த காரணம் எனக்கான நன்மையான காரணமாக மட்டுமே இருக்க முடியும். அப்போ நான் என்பது பல ஆயிரம் கோடி தலைமுறையினுடைய, அது எப்படி புரியலாம்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி அம்மா அப்பாவுடைய கர்ம வினை ஒன்றாக சேர்ந்து ஒரு இந்த உடலை கட்டிட்டு வருது. இந்த உடல் எப்படி இருக்கணும்னு அந்த உயிருக்கு தெரியும். அம்மா அப்பாவுடைய உயிர் துகள் சேருது இல்லையா அம்மாவோட வயிற்றுல, அப்படி சேரும்போது அது அது ஓர் உயிராக மாறும்போதே அது டிசைட் பண்ணிரும், இந்த பிறவி எடுக்க போறோம், இந்த பிறவி கர்ம வினையை கழிக்கணும். அப்ப கர்ம வினையை கழிக்கிறதுக்கு எந்த மாதிரி எனக்கு உடல் இருக்கணும், எந்த மாதிரி எனக்கு மனம் இருக்கணும், எந்த மாதிரி என்னோட உயிர் இருக்கணும், எந்த மாதிரி என்னுடைய குணம் இருக்கணும், எல்லாம் அது தீர்மானம் பண்ணிரும். கருப்பா இருக்கணுமா, வெள்ளையா இருக்கணுமா, நெட்டையா இருக்கணுமா, குட்டையா இருக்கணுமா, சரியானுங்களா? உடல் நல்லா இருக்கணுமா, ஊனமா இருக்கணுமா, எல்லாத்தையும் அந்த உயிர் டிசைட் பண்ணிரும். எப்படி இருந்தா என்னோட கர்ம வினையை இந்த பிறவியில கழிக்க முடியுமோ அப்படித்தான் அது டிசைன் பண்ணி வெளியே வருது. வெளியே வர்ற வரைக்கும் அது அந்த அமைதியில இறைவனோட இருக்கிறதுனால அது நேர்மையா நியாயமா நடந்து கொண்டு வெளியே வருது. வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்ம இறைவனுடைய தொடர்பை அறுத்துட்டோம். மகரிஷி அழகா சொல்லுவாங்க, வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடல் எடுத்தேன். வினைப்பதிவு என்கின்ற பாவ கர்ம வினைகளை கழித்து தூய்மையை பெறுவதற்காக நினைவாய் உடல் எடுத்தேன். அதுக்காக தான் உடல் எடுத்தேன். ஆனால் நிலம் மீது விழுந்த பின்னே, அம்மா வயிற்றிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்னை மறந்தேன், நான் யாருன்னு மறந்துட்டேன். எந்த வினை மறந்தேன், நான் என்ன செய்யணுங்கிறத மறந்துட்டேன். இறைவா உனையும் மறந்தேன். என்னை மறந்தேன், எந்த வினை மறந்தேன், இறைவா உனை மறந்தேன், நீ உள்ளிருந்து என்னை மீட்டு அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க.
நீ உள் நிறைந்து என்னை மீட்டு என்று சொல்கிறார். அப்ப நமக்கு புரிந்து கொள்ள வேண்டியது, நம்மிடம் இருக்கிற உயிர்ல பதிவுகள் நாம் செய்த பதிவுகள் மட்டுமல்ல, நமது முன்னோர்கள் அம்மா அப்பா செஞ்சது இருக்கு. அப்ப அம்மா அப்பா கிட்ட அந்த உயிர் வந்தப்ப அவங்க அம்மா அப்பா செஞ்சது இருக்கு, அவங்க அம்மா அப்பாவுக்கு உயிர் வந்தப்ப அவங்க அம்மா அப்பா செஞ்சது. இப்படி பல ஆயிரம் அல்லது லட்சம் தலைமுறைகளுடைய பதிவு உங்களுக்குள்ளே எனக்குள்ளே இருக்கு. சரிதானுங்களா? இன்னும் ஒரு படி மேல போய் சிந்திச்சீங்கன்னா மனுஷன் குரங்குல இருந்து உருவான குரங்கோட பிரிண்ட் உங்ககிட்டயும் எங்கிட்டயும் இருக்கு. அதற்கு முன்னாடி நாலறிவு ஊர்வன, அதுக்கு முன்னாடி மூணறிவு பூச்சிகள், அதுக்கு முன்னாடி ரெண்டறிவு புழு, ஓரறிவு தாவரம், எல்லாத்தோட ரெக்கார்டும் நமக்குள்ள இருக்கு. அதனாலதான் நம்ம திட்டுறப்ப சொல்றோம், ஏன் மரமண்டை மாதிரி இருக்க, ஏன் புழு மாதிரி நெளிஞ்சிட்டே இருக்கிற, சரியானுங்களா? அவன் பாரு நரி மாதிரி தந்திரம் பண்ணுவான். இப்படியெல்லாம் நம்ம பேசுறதுக்கு என்ன காரணம்னா, நம்மளுடைய உள்ள இருக்கிற விஷயத்த மகான்கள் தெளிவா சொல்லிட்டாங்க. ஒரு பாடல் கூட நீங்க கேட்டிருக்கலாம், கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான். சரியாங்களா? அதுல அற்புதமா ஒரு வரி வரும், மிருகம் கொன்று மிருகம் கொன்று கடவுள் வளர்க்க பார்க்கின்றேன். அதாவது கெட்டதை அழிச்சு கெட்டதை அழிச்சு நல்லது செய்யணும்னு பாக்குறேன், ஆனால் கடவுள் கொன்று இரையாய் தின்று மிருகம் மட்டும் வளர்க்கிறதே. கெட்டதையெல்லாம் அழிச்சு அழிச்சு நல்லது செய்யலாம்னு நினைக்கிறேன், ஆனா நல்லது கெட்டதால் அழிக்கப்பட்டு விடுகிறது, கெட்டதுதான் நீடிக்குது அப்படிங்கிறத அந்த பாட்டுல சொல்லுவாங்க. அப்ப என்ன புரிதலுக்கு வரணும் அப்படின்னா, நாம் என்பது பல ஆயிரம் லட்சம் தலைமுறைகளுடைய கர்ம வினைகளுடைய தொகுப்பு. அப்ப அந்த கர்ம வினைகள் தான் நமக்கு உடலிலே நோயாக வருகிறது, உள்ளத்திலே களங்கமாக வருகிறது, மனதிலே குழப்பமாக சிக்கல்களாக வருகிறது, வாழ்க்கையிலே பிரச்சனையாக வருகிறது என்று உணர்வதுதான் ஆன்மீகத்தினுடைய முதல் படி, ஃபர்ஸ்ட் ஸ்டெப், பாலபாடம். சரியானுங்களா? அஸ்திவாரம்னு சொல்றோம்ல, அதுதான். இதே நிறைய பேருக்கு தெரியல. இப்ப அதுதான் வாழ்க்கையே பிரச்சனை. சரியானுங்களா? அப்ப ஆன்மீகத்தினுடைய பாலபாடம் என்னன்னா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. என்னுடைய கர்ம வினையை போக்குறதுக்கு நான் வந்திருக்கிறேன். இப்பிறவியில் இல்லை, எத்தனையோ பிறவியில செய்த கர்ம வினையை இந்த உடலை கொண்டு நான் போக்குவதற்கு வந்திருக்கிறேன். சரியாங்களா? அப்ப இந்த கர்ம வினையை போக்குறதுக்கான டெக்னிக் தான் மகான்கள் கொடுத்த யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள், இன்னும் தற்சோதனை பயிற்சிகள், ஜீவகாந்த பெருக்க பயிற்சிகள். இது எல்லாவற்றிலையும் ஒரு உச்சகட்டமான ஒரு பயிற்சி தான் மௌனம் என்று சொல்லக்கூடிய இந்த பயிற்சி. மகரிஷி சொல்லுவாங்க, மௌன நிலையின் பெருமையினை யார் எவருக்கும் முன்படர்ந்து வாயாலே சொல்லக்கூடும். மௌனமே இறைநிலையின் அடித்தளமாம், மிக விரிவு எல்லை இல்லை காலமில்லை என்று சொல்வார்கள். ஆஹ் ஐயா ஒரே நிமிஷம், சார்ஜ் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஒன் செகண்ட், நான் சார்ஜ் மட்டும் போட்டுக்கிறேன், ஒரே நிமிஷம்.
வெயிட் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுவாரு. வெயிட் பண்ணுங்க, ஐயா ஜாயின் பண்ணுவாரு. இது வரைக்கும் பேசுனதுல என்ன டவுட் இருக்கா? இது வரைக்கும் பேசுனதுல என்ன டவுட் இருக்கா? சுஜாதா மேடம் நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு என்ன டவுட் இருக்கா? உமா தேவி.
டவுட்டுன்னு எதுவும் இல்லை சார், இன்னும் ஸ்பீச் கேட்கணும், அவ்வளோதான்.
ஓகே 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 வந்துருவாரு, நீங்க வெயிட் பண்ணுங்க.
ஓகே ஓகே, பரவாயில்ல சார், வெயிட் பண்ணுங்க.
மியூட் பண்ணிக்கோங்க.
Okay okay, thank you sir.
Okay, நன்றி. அவர் ஏதோ சிக்னல் இஷ்யூல இருக்காரு போல. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம முடிச்சுக்கலாம், ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஃபியூச்சர்ல அவரை கூப்பிடணும்னு பேச. நன்றி. சிவாயனம். திருச்சிற்றம்பலம்.